இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூணு topic: variable, identifier and data types. போன வீடியோவில் நம்ம சின்டாக்ஸ் என்னென்னு பார்த்தோம், செமாண்டிக்ஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து கமெண்ட்ஸ் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் இந்த மூணு டாப்பிக்கை நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். ஸோ வேரியபிள்னால் என்னென்னா, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, variable is a name that stores data in memory. You can use it store and reuse values. சிம்பிளாக வேரியபிள் அப்படிங்கிறது ஒரு கண்டெய்னர். அந்த கண்டெய்னருக்குள்ளே நீங்கள் என்ன வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், என்ன டைப் ஆஃப் வேல்யூ வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்கள் யூஸுக்கு ஏற்ற மாதிரி தென் அதை நீங்கள் கால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதை வந்து நீங்கள் டிஸ்பிளே பண்ணிக்கலாம் பிரிண்ட் யூஸ் பண்ணி. ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஒரு வேரியபிள் வந்து நான் க்ரியேட் பண்ணுறேன், A equal to ten. So இந்த டென்னுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ, இந்த ஏங்கிறது வேரியபிள். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த டென்னை தூக்கிட்டு போய் இந்த ஏல போய் நான் போட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ போட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஏ வந்து நான் எங்கே வேணாலும் கால் பண்ணலாம். இப்போ நான் அந்த ஏவை வந்து பிரிண்ட்டுக்குள்ளே பாஸ் பண்ணுறேன். இப்போ எனக்கு டென்னுன்னு சொல்லிட்டு வருது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள் காட்டுறேன், உங்களுக்கு புரியும். பி ஈக்குவல் டு டுவெண்ட்டின்னு போட்டுருக்கேன். பிரிண்ட் பிஏ ஃபஸ்ட்டு நான் பிரிண்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பிரிண்ட் டைப் ஆஃப் பி. அதாவது வேரியபிளில் வந்து எது வேணாலும் நான் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அது என்ன டைப் ஆனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்பர் டைப் ஸ்டோர் பண்ணிக்கலாம், letter type, character type, string type எப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அதான் வேரியபிள். வேரியபிளுங்கிறது ஒரு கண்டெய்னர் தான். ஈஸியாக ஈஸியாக புரிஞ்சுக்கோங்க, ஒரு கண்டெய்னர். இப்போ நான் எதை ஸ்டோர் பண்ணியிருக்கேன் இந்த வேரியபிளில், பிங்கிற வேரியபிளில் ஒரு நம்பரை ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ பிரிண்ட் பி கொடுத்துருக்கேன். Print type of B. Type of Bina type casting, அந்த என்ன டைப் அப்படின்னு கேட்கேன். ஸோ இந்த பி வந்து இருபதுன்னு பிரிண்ட் ஆயிடுச்சு. என்ன டைப்புன்னு கேட்கும்போது அது இன்டீஜர் டைப் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இதை மாதிரி என்ன டைப் வேணாலும் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள், இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இதை நான் சீன் எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல நான் வந்து டூ பாயிண்ட் த்ரீன்னு கொடுக்கேன். இங்கே சீன் மாற்றிக்கிறேன், இங்கேயும் சீன் மாற்றிக்கிறேன். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோட்டு ஒரு ஃப்ளோட்டு போய் ஒரு வேரியபிளில் போய் ஸ்டோர் ஆகிருக்கு. ஸோ அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இது டியாக மாற்றிக்கிறேன். இதில் ஒரு ஸ்ட்ரிங்கை வந்து நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன், ஒரு வேர்டு, ஒரு சின்ன வேர்டு. ஸோ இதை டீன் போட்டுக்கிறேன், இதையும் டீன் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹலோ ஹலோ வந்து அந்த டியில் போய் உட்காந்துருக்கு. அது என்ன டைப்பு? ஸ்ட்ரிங் டைப், அதான் எஸ்டிஆர். ஸோ இதுக்கப்புறமா பூலியன் டைப் சொல்லிட்டு அதையும் நம்ம சொல்லி ஸ்டோர் பண்ணிக்கலாம். E equal to true or false. இது வந்து ஒரு Boolean type. So print print E print Type of E. So பார்த்தீங்கன்னா பூலியன், பூலியன்னா yes or no, true or false, one or zero. So அந்த காம்பினேஷனில் எஸ் ஆர் நோ அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடியது. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா Variables. வேரியபிளில் நீங்கள் எது வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேரியபிள் அசைனிங் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அதாவது வேல்யூ, அதாவது இந்த வேல்யூ வேல்யூவை தூக்கிட்டு போய் இந்த வேரியபிளில் வைக்கிறது தான் value assigning to the variable. So இப்போது நம்ம வந்து இப்போது எதுக்கு இது மெயினாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, மெமரியில் வந்து திருப்ப அகெயின் அகெயின் இப்போ பிரிண்ட் டென் அப்படின்னு நம்ம கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு இடத்துல எனக்கு அதே பிரிண்ட் பண்ணணும் டென்னு. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல நான் பிரிண்ட் டென் அப்படின்ட்டு எனக்கு மூணு இடத்துல பிரிண்ட் டென் பிரிண்ட் டென்னு சொல்லி இங்கே இன்பிட்வீனில் ஏதோ கோட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த இதை நம்ம பிரிண்ட் பண்ணணும். இப்போ எனக்கு டென் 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 சொல்லி பிரிண்ட் ஆகும். ஸோ இது மெமரியில் ஒரு ஸ்பேஸ் எடுத்துக்கிறோம் இந்த டென்னு, இது ரெண்டு ஸ்பேஸ் எடுத்துக்கிறோம், இது மூணு ஸ்பேஸ் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல நம்பர் ஈக்குவல் டு டென் இப்படின்னு கொடுத்துட்டா இந்த நம்பரை என்ன பண்ணிக்கலாம், நம்ம எல்லா பக்கமும் கால் பண்ணிக்கலாம். அப்போது மெமரியில் எனக்கு டென்னு மட்டும் தான் ஸ்டோர் ஆகும், ஒரு டைம் தான் ஸ்டோர் ஆகும். இது அகெயின் எங்கே எங்கே வேணாலும் நம்ம கால் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த டெஃபினிஷனும் சொல்லியிருந்தாங்க. You can use it's store and reuse values. So இந்த மாதிரி நீங்கள் வேரியபிளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இந்த பிரிண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரிண்டிங்கை நம்ம மூணு விதமாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு இப்போது புதுசாக ஒரு செல் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் நேமு, இதில் அகமத் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறேன். ஸோ அப்புறம் இதை நான் பிரிண்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் எப்படி பிரிண்ட் பண்ணுறேன்னா நார்மலாக பிரிண்ட் பண்ணுறேன். செகண்ட் டைம் நான் பிரிண்ட் பண்ணும்போது இன் பெட்வீனில் ஐஎம் அப்படின்னு நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கம்மா அந்த வேரியபிள் நேமை இங்கே நான் கால் பண்ணியிருந்தேன். ஓகேவா? தேர்ட் நான் என்ன பிரிண்ட் பண்ணுறேன்னா பிரிண்ட் இதே ஐஎம் நான் போட்டுக்கிறேன். ஸோ ஐஎம்க்கு அப்புறம் கம்மா போட்டு நேம் போட்டிருக்கேன். இந்த டைம் இந்த வாட்டி நான் என்ன பண்ணிக்கிறேன், நேமை டேரெக்டாக கால் பண்ணிக்கிறேன். இதுக்கு பேர் வந்து ஃபார்மேட்டிங், பைத்தான் ஃபார்மேட்டிங். ஸோ இங்கே எஃப் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த நேம் வேரியபிளை இங்கே, அதாவது ஒரு சென்டென்ஸ்குள்ளே நீங்கள் கால் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக ஃபைனலாக நான் வந்து ஐஎம் இந்த மாதிரி போட்டுட்டு ஃபார்மேட்டிங் பண்ணிக்கலாம். எப்படின்னா இந்த இடத்துல ஒரு ப்ராக்கெட் மட்டும் க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே எதுவுமே போடாமல் டாட் ஃபார்மேட் அப்படிங்கிற ஒரு இது ஒரு ஃபங்க்ஷனை கால் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களோட நேமை வந்து கால் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட்டில் பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஃபஸ்ட்டு நான் நார்மலாக பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஐஎம் வந்து இந்த மாதிரி போட்டு கமா போட்டு பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஃபார்மேட்டட் ஸ்ட்ரிங்கு, அதாவது இந்த தேர்ட் லைனும் ஃபோர்த் லைனும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இது வந்து டேரெக்டாக நம்ம எஃப் ஸ்ட்ரிங் போடாமல் டாட் ஃபார்மேட் போட்டு நம்ம இது பண்ணுவோம். இது வந்து எஃப் ஸ்ட்ரிங் போட்டு டேரெக்டாக உள்ளே பாஸ் பண்ணி பிரிண்ட் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ தான் வித்தியாசம். ஸோ இதுதான் வந்துன்னா பிரிண்டிங்க்கு பிரிண்ட் பண்ணக்கூடிய இதில் நமக்கு இது இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். ஸோ மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது இந்த இதுதான் யூஸ் பண்ணுவோம். இந்த தேர்ட் ஒன், ஃபோர்த்து ஒன்று அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டோம். மேக்ஸிமம் தேர்ட் ஒன் தான். ஓகே, ஸோ இப்போ வந்து அடுத்ததான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Identifiers. இப்போ நம்ம வந்து பார்த்தாச்சு, Variables பார்த்தாச்சு. ஐடென்டிஃபையர்னு என்னதுன்னா, identifier is the name use for variable, function, classes etcetera. இப்போது நம்ம வேரியபிளாக இருக்கட்டும், ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், கிளாஸஸாக இருக்கட்டும், இந்த ஃபங்க்ஷன் கிளாஸஸ்னால் நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்ப்போம். வேரியபிள்ஸ்க்கு இப்படி தான் நேம் வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது பைத்தனில். ஸோ அப்படி நீங்கள் நேம் வைக்கலைன்னா சின்டெக்ஸ் எரர் வரும். ஸோ நான் ஸ்டார்டிங்கே சொன்னேன், சின்டெக்ஸை ஃபாலோ பண்ணணும் பைத்தானில், இல்லைனா எரர் வந்து இது பண்ணணுன்ட்டு. ஸோ அதே மாதிரி இந்த இந்த மாதிரி ரூல்ஸை தான் நம்ம வந்து நேம் வைக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு எரர் அடிக்கும். ஸோ அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரினா அக்செப்டபிள், இந்த மாதிரி X, my age, total salary இப்படின்னா நம்ம வந்து வைக்கலாம் நேமு. ஸோ எப்படின்னா வைக்கக்கூடாதுன்னா, இந்த மாதிரி ஸ்பெஷல் கீவேர்டு யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது வேரியபிளுக்கு முன்னாடி நம்பர் வந்து வைக்கக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் கீவேர்டு யூஸ் பண்ணி நம்ம பைத்தானில் வைக்கக்கூடாது. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா நேம் வைக்கலாம் அப்படிங்கிறத விட எப்படின்னா நேம் வைக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போது ஏஜ் இப்படி சொல்லி நேம் வைக்கலாம். இதே இது இப்படி சொல்லி நேம் வைக்கக்கூடாது. One age equal to ten இப்படின்னு வைக்கக்கூடாது. நான் அதை பிரிண்ட் பண்ணால் எரர் வரும் பாருங்கள். ஸோ சின்டெக்ஸ் எரர் வருதா? ஸோ இதே இது இந்த ஒன்றை வந்து நம்ம இந்த பக்கம் போட்டுக்கலாம்.
இதை நான் மாற்றிக்கிறேன். ஸோ இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பிரிண்ட் ஆகும். இதே ஒன்றை நீங்கள் அண்டர் ஸ்கோர் போட்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இதே ஒன்றை நீங்கள் இப்படி போடக்கூடாது. இப்படி போட்டிங்கன்னா எரர் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேஸு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆம்பரசன் போட்டு நேம் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் டாலர் சிம்பிள் போடக்கூடாது, மாடுலஸ் வைக்கக்கூடாது, எம்டி அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த எம்டி அந்த மாதிரி வச்சு இப்படி நேம் வைக்கக்கூடாது. இது ஸ்டார்டிங்கில் வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி நீங்கள் நேம் வைக்கக்கூடாது. ஸோ இது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இப்படி இப்படி இருக்கும், இந்த மாதிரிலாம் நேம் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு மைண்டில் ஏற்றணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. ப்ரோக்ராம் போட போட ஈஸியாக இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி நேம் வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி டாலர் சிம்பிள், அதுக்கப்புறம் கீவேர்டு, முக்கியமாக பைத்தானில் இருக்க கீவேர்டு. ஸோ இந்த கிளாஸ் அப்படிங்கிறது ஒரு கீவேர்டு தான். அதுக்கப்புறம் வந்து டைப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீவேர்டு, பிரிண்ட்டு, பிரிண்ட்டுங்கிறது ஆக்சுவலாக ஒரு ஃபங்க்ஷன் தான். ஸோ அதையுமே நம்ம நேம் வைக்கக்கூடாது. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ இஃப் எல்ஸ்னால் இருக்குல்ல, if else elif, so அதோட நேமில் நம்ம ஒரு வேரியபிளுக்கு நேம் வைக்கக்கூடாது. இப்படி வச்சா என்ன ஆகும் அப்படின்னா சிண்டெக்ஸ் எரர் அடிக்கும். ஆனால் சில நேரத்தில் இப்போ டைப்புங்கிறது ஒரு கீவேர்டு தான். ஸோ டைப்புங்கிறது ஒரு ஃபங்க்ஷனு, கீவேர்டில் மேக்ஸிமம் வராது, இது ஒரு ஃபங்க்ஷன் தான். ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனில் நம்ம நேம் வச்சோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, ஸோ அவுட்புட் வந்து உங்களுக்கு வரும். ஆனால் இந்த டைப்புக்குன்னு கோடு எழுதி வச்சுருப்பாங்களே, டைப்போட வேலை என்ன? ஜஸ்ட்டு வந்து இருக்கிற டைப்பை வந்து என்ன டைப்புன்னு ரிட்டர்ன் பண்ணி காமிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், இப்போ டைப் ஆஃப் டைப் ஆஃப் இந்த டைப், ஏன்னா இதானே வே வேல்யூ வேரியபிள். ஸோ அதை நான் கொடுப்பேன், எரர் வந்துடும் உங்களுக்கு, இன்ட் ஆப்ஜெக்ட் is not காலபிள்னு வரும். சரி, நம்ம வேறு எதாவது கொடுப்போம், இந்த நேமை கொடுப்போம் அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, சரி மாற்றி கொடுத்துப்பேன்.
என்ன சொல்லுது? Left object is not callable. இப்போ இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரியும் புரியுது அப்படின்னா, டைப்பு இல்லைன்னா இந்த பிரிண்ட்டு, ஸோ இந்த நேமை நீங்கள் வச்சிங்க, இந்த நேமை நீங்கள் வேரியபிள் நேம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பிரிண்டு டைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனாலிட்டியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். ஸோ பிரிண்ட் வந்து பிரிண்ட் தான் பண்ணணும், டைப் வந்து டைப்பை ரிட் காட்டணும், ரிட்டர்ன் பண்ணணும். ஸோ நீங்கள் ஜஸ்ட் இப்படி அசைன் பண்ணுற மூலியமாக இந்த டைப்புக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் எழுதி வச்சுருப்பாங்களே, இது இது பண்ணணும் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக ரிப்ளேஸ் ஆயிரும். ரிப்ளேஸ் ஆகிட்டு ஸோ நீங்கள் அடுத்த டைம் யூஸ் பண்ணும்போது எரர் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி நேம் வைக்கக்கூடாது. ஸோ மற்றபடி நீங்கள் எப்படி வேணாலும் நேம் வச்சுக்கலாம். ஸோ இதை ஜஸ்ட் நீங்கள் கோ த்ரூ பண்ணாலே போதும், ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, நம்ம ஃபைனல் ஃபேஸுக்கு வந்தாச்சு, data types. So data types நம்ம பார்த்தோம். இன்ட்டுன்னு சொன்னால் இந்த ஒரு normal integer data type. So numeric types கீழே இந்த மூணு டைப் இருக்குது. ஃப்ளோட்டு, காம்ப்ளெக்ஸ் இப்படின்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ நம்ம எல்லாமே பார்ப்போம். டெக்ஸ்ட் டைப்புங்கிறது நம்ம ஒரு டெக்ஸ்ட்டு ஸ்ட்ரிங்கை கொடுக்கும் அப்படிங்கிறது. ஒரு பூலியன் டைப்னால் நம்ம ட்ரூ ஆர் ஃபால்ஸ் இப்படி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு sequence type, list, tuple, so இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து ஃப்யூச்சரில் கவர் பண்ணுவோம். செட் டைப் இருக்குது. So mapping type, none type அப்படின்னா நீங்கள் எதுவுமே ரெப்ரசன்ட் பண்ணாது. ஒரு எம்டி ஒரு எம்டியாக ஒரு வேரியபிளில் நீங்கள் அசைன் பண்ணி வைக்கணும் அப்படின்னா ஃப்யூச்சரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டார்டிங்கில் இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நன்னு கொடுத்துட்டு உங்களுக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைப் நன் டைப். இப்போ இதில் நியூமரிக் டைப் நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். டெக்ஸ்ட் டைப்பு நம்ம ஸ்ட்ரிங்குக்கு யூஸ் பண்ணுவோம். பூலியன் டைப் யூஸ் பண்ணுவோம். இந்த sequence type, set type, mapping type இது எல்லாமே நம்ம இந்தந்த டாபிக் வரும் பார்த்தீங்களா? இப்போ லிஸ்ட்டு, டப்புலு வரும்போது இந்த டைப், இந்த பர்டிகுலர் டைப் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஸோ செட் டைப்பும் அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். மேப்பிங் டைப் வந்து இந்த டிக்ஷனரி பற்றி படிக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிரும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா டேட்டா டைப்ஸு. அண்ட் இந்த டேட்டா டைப்ஸை நம்ம வந்து டைப் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போது ஏ ஈக்குவல் டு டென் அப்படின்னு கொடுத்தா என்ன ஆகுது ஆட்டோமேட்டிக்காக? ஸோ இதோட டைப்பு நார்மலாக இதோட டைப் என்ன? Integer type. So எப்படி வந்து இந்த கம்பைலருக்கு புரியுது, சாரி இந்த இன்டர்பிரட்டருக்கு எப்படி புரியுது அப்படின்னா, பைத்தான் வந்து ஒரு டைனமிக் சப்போர்ட்டட் லாங்குவேஜ். நீங்கள் டென்னுன்னு கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏ வந்து ஒரு இன்டிஜர் டைப் தான் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதுவே ஜாவா சி ப்ளஸ் ப்ளஸ்னால் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துருப்பீங்க, படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பீங்க. ஸோ இப்படி கொடுக்குறனால ஸ்டாட்டிக் டைப்பிங். ஸோ அதுக்கு நம்ம சொல்லணும் இந்த மாதிரி இது ஒரு இன்டிஜர் டைப் தான், இது வந்து ஒரு ஃப்ளோட் டைப் தான் அப்படின்ட்டு. ஸோ பைத்தானுக்கு அந்த மாதிரி தேவையில்ல, சொல்ல தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்காக டைனமிக்காக என்ன பண்ணிக்குவோம், நம்ம கொடுக்குற இன்புட், நமக்கு அசைன் பண்ணுற வேல்யூவை பொறுத்து அதோட இன்டர்பிரட்டர் எடுத்துக்கிறோம்.
ஸோ இதுதான் ஓவரால் இந்த வீடியோ. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் அடுத்தடுத்த டாபிக் என்னென்னு பார்க்கலாம். So thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் பார்க்கலாம்.